Gayathri Yuvaraj ஒரு இந்திய சீரியல் நடிகை ஆவார். இவர் தமிழ் தொலைக்காட்சி துறையில் பணிபுரிகிறார். இரண்டாயிரத்தி பதினொன்னில் இவர் சென்னையில் யுவராஜ் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு தருண் என்ற மகனும் இப்போது ரீசண்டாக ஒரு பெண் குழந்தையும் பிறந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் தனது கணவர் யுவராஜுடன் இணைந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கில்லாடிஸ் என்ற நடன ரியாலிட்டி ஷோவுடன் தொலைக்காட்சி துறையில் தங்களது வாழ்க்கையை தொடங்கினார்கள். அதன் பட்டத்தையும் வென்றார்கள் இவர்கள். அடுத்ததாக இவர் தனது கணவர் யுவராஜுடன் ஜோடி நம்பர் ஒன் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஆனால் காயத்ரியின் மருத்துவ காரணங்களால் அவரால் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினார். தமிழ் தொலைக்காட்சி துறையில் தென்றல் சீரியல் மூலம் நடிகையாக அறிமுகமான இவர் அதன் பின்பு பிரியசகி, அழகி, சரவணன் மீனாட்சி த்ரீ, பொன்னூஞ்சல், சித்தி டூ, மோகினி களத்து வீடு, அரண்மனை கிளி, நாம் இருவர் நமக்கிருவர் போன்ற பல்வேறு சீரியல்களில் நடித்து அசத்தியிருக்கிறார். தற்போது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் நடித்து வரும் இவர் மீனாட்சி பொண்ணுங்க என்ற மெகா சீரியலிலும் நடித்து வருகிறார். சீரியல்களில் படி பிஸியாக இருக்கக்கூடிய இவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் பதிவிடும் அவருடைய கிளாமர் ஃபோட்டோக்களை பார்க்க தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறது. அந்த வகையில் இவர் தற்போது வெளியிட்டிருக்கும் புகைப்படமானது இளசுகள் மனசை கொள்ளையடிக்கும் வகையில் உள்ளது. இந்த ஃபோட்டோக்கள் அதிக ஷேரும் லைக்குகளையும் வாங்கி வருகிறது. இதை பார்த்த ரசிகர்கள், காயத்ரி நீங்கள் உண்மையிலேயே சீரியலில் நடிக்கிறதுக்கு பதில் சினிமாவிலே ஹீரோயினாக நடிக்கலாம், அந்த அளவுக்கு தரமான நாட்டுக்கட்டை நீங்கள் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு வராங்க. இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.